இடங்கள்ல பேசியிருக்கிறேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்றது தப்பு இல்லை. நான் ஈரோட்டுக்கு போயிருந்தேன். ஈரோட்டத்தில் போகும்போது நந்தினின்னு ஒரு தோழர், பெண் தோழருக்கு துண்டு போட சொன்னாங்க. என்னன்னா, அவங்க தினமும் போராட்டத்துக்கு வந்துடுறாங்க. இந்த போராட்ட நிதியாக ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு தினமும் முந்நூறு ரூபாய் அவங்க வந்து போராட்ட நிதியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்ப எப்படி அப்படின்னா, தினமும் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட பஸ்ஸில் வர்றவங்க கிட்ட வசூல் பண்ணி அந்த அம்மா கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. ஒரு வாரிசு பென்ஷன் வாங்கக்கூடிய தோழர் குறைந்தபட்சம் நம்மள மாதிரி வந்து நம்ம புரட்சிக்கு சொந்தக்காரங்கள்லாம் நிறைய பேர் நம்ம சொல்றோம். எல்லாமே நம்ம செய்யறோம், நம்ம யாரையும் தப்பாலாம் சொல்லல, நம்ம எவ்வளோ வேலை செய்யறோம். ஆனா ஒரு சாதாரண தோழர் எந்த விதமான குறைந்தபட்ச அரசியல் புரிதல் கூட இல்லாதவங்க இந்த போராட்டத்தின் பால் ஈர்க்கப்பட்டு போராட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு தினமும் தங்களுடைய பங்களிப்பை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அங்க பெண்கள் நிறைய கலந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஈரோடு தோழர்கள் இங்க இல்ல, தினமும் இருபத்தைந்து முப்பது பெண்கள் ரெகுலரா வர்றாங்க ரெகுலரா வர்றாங்க. அவங்க வந்து எங்கள் சார்பாக ஒரு நாள் சமையல் பண்ணி போடுறோம் என்று இது இப்படி பல எக்ஸ்பீரியன்ஸு, பலவிதமான அனுபவங்கள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. கடலூர்ல ஒரு தோழர், அவர் அரசு ஊழியர், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். நாற்பது நாள் போராட்டம் முடிந்த பிறகு எண்பது வயசு ஆகி போச்சு. அவர் பந்தலுக்கு வந்து நாற்பது நாள் போராட்டத்தை வாழ்த்தி பேசிட்டு நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்துட்டு போராட்டத்தை விடாதீங்க, தொடருங்க. ஏற்கனவே ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. வயசு எண்பது, அரசு ஊழியர், ஓய்வு பெற்ற தோழர். ஆனா அவர் வந்து பண்றாரு. இப்படி வந்து நமக்கு அப்பாற்பட்டவர்கள் கூட, நம்ம சம்பந்தம் இல்லாதவர்கள் கூட இந்த போராட்டத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான போராட்டமாக இந்த போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே தோழர்கள், நாம் இந்த போராட்டத்தை தொய்வின்றி நடத்துவோம்.